அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அன்னதானம் இறைவனுக்கு உணவு படைத்த புண்ணியம். நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, தானத்தில் சிறந்தது அன்னதானம். அன்னதானம் என்பது இறைவனுடைய செயலை நாம் செய்வது. இறைவனுடைய செயல் ஒவ்வொரு உயிருக்கும் உணவு தருவது. அவ்வாறு உணவு தரக்கூடிய அந்த புனிதமான கடமையை நாம எடுத்து செய்கிறோம். யாருக்கு செய்கிறோம்? ஆதரவற்ற முதியோர்கள், இல்லாதோர்கள், உடல் ஊனத்தால் வருமானத்தை இழந்து தவிப்பவர்கள், பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியோர்கள், பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகள், இப்படி வருமானத்தை ஈட்ட முடியாத சூழலில் இருக்கக்கூடிய இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உணவு வழங்குவது என்பது இறைவனுடைய கடமையை நாம் எடுத்து செய்வதற்கு ஒப்பானது. இறைவனுக்கு உணவு படைத்த புண்ணியத்தை தரக்கூடிய புனிதமான சேவை இந்த அன்னதான சேவை. எனவே என் அன்பானவர்களே, முடிந்த அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது உங்களிடம் மீதி இருக்கக்கூடிய, உங்கள்கிட்ட இருக்கிறதை எடுத்து கொடுங்கன்னு நான் சொல்லலை, உங்களால் முடிஞ்சதை உங்கள்கிட்ட மீதி இருக்கிறத பயன்படுத்தி இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உணவு தானம் செய்யுங்கள், அன்னதானம் செய்யுங்கள். அன்னதானம் செய்வதுதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அறியாமல் செய்த பாவத்திற்கு பாவ மன்னிப்பு, தீய கர்ம வினை ஒழிக்கும் மார்க்கம் இந்த அன்னதானம். எனவே அனைவரும் அன்னதானம் செய்ய முயற்சி பண்ணுங்கள். இந்த புனிதமான சேவையை நமது அன்னசேவா குழு மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றது. வாருங்கள் அன்னசேவா குழுவிற்கு. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.